என்ன சலா, இன்னைக்கு வேலைக்கு போறியா? ஆமா கனியக்கா, இன்னைக்கு தான் போகணும் வேலைக்கு. இந்த டீ வீட்டுக்காருக்கு டீ வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
ஏன் பால்காரன் இன்னைக்கு வரலையா? பால் வாங்கி வீட்ல டீ போட்டு குடிக்க வேண்டியதுதானே. டீ கடைக்கு வந்துட்டியோ? இங்கெல்லாம் ஆம்பளைங்க தான் வந்து உட்கார்ந்து டீ குடிப்பாங்க. இன்னைக்கு பார்த்து நீங்க பொம்பளைங்க ரெண்டு பேரும் இங்க வந்திருக்கியோ, என்ன விஷயம்?
ஏன் நாங்களாம் டீ கடைக்கு வந்தால் டீ கொடுக்க மாட்டீங்களா?
என்ன சைலா அப்படி கேட்குறேன்? இவன் கிடக்கா, இவன் டீ தரலானா டீ இல்லையா என்ன? ரெண்டு பலாருன்னு ரெண்டு கணத்துல இடிச்சா டீ திறந்துட்டு போற போறான். என்ன மணி, உங்க அப்பா எங்கடா? டீ கடையில ஆளையே காணும், டீயும் காணும், ஒன்னையும் காணும், ஒரு கூட்டம் கூட இல்லை இன்னைக்கு. எங்கடா போச்சு?
தக்காளி சாறு மாறு சோறு. எங்க அப்பா வந்து ஊருக்கு போயிட்டாரு, இன்னைக்கு டீயே கிடையாது எல்லாருக்கும். சும்மா கிடங்க நீங்க எல்லாரும். கடுக்காப்பி குடிங்க, அதான் சூப்பரா இருக்கும். ஏன்னா கடுக்காப்பி ஆரோக்கியத்துக்கு நல்லதா. என்னத்த சொல்ல, நீங்க பெரிய அக்கா அடிச்சு விடாதீங்க கண்ணத்துல. சரியாக்கா? நான் வரட்டுமா? இதை சொல்லிட்டு போறதுக்கு தான் வந்தேன், அதுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் டீ கடையில வந்து நிக்கியோ.
அச்சச்சோ, என் வீட்டுக்காருக்கு வேற கண்ணு தெரியாத, எனக்கு வேற வேலைக்கு டைம் ஆயிடுச்சே, டீ வேற போடணுமே, என்ன செய்யறதுன்னு தெரியலையே. என்ன கனியக்கா, நீ என்ன பண்ண போறா?
நான் என்ன பண்ண போறேன்னா, நான் என்ன பண்ண போறேன்? டீ இல்லைன்னா நான் வடைக்காண்டி வந்தேன், பார்த்தா ஆளையே காணும், கடையும் காலியா இருக்கு. ஆமா, என் வீட்டுக்காரெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாருக்கா. என் வீட்டுக்காரர் கொடுக்கறத தின்னுட்டா பாட்டில் போயிட்டே இருப்பாரு. அவருக்கு என்ன, நேரம் கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்காரு, ஊறுகாய் நக்கிக்கிட்டு ஒரு பாட்டில் சாப்பிட்டு போயிட்டே இருப்பார். பாவி மனுஷன், நல்ல மனுஷன். அவ பாட்டில் அவரு உண்டு அவரு வேலை உண்டுன்னு இருப்பாருக்கா. சரி கனியாக்கா, நானும் கிளம்புறேன். இல்லைன்னா என் வீட்டுக்காரர் என்ன சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாரு, தேடிக்கிட்டு இருப்பார் பாவம். பட்டுமா? சரிடி, பார்த்து போயிட்டு வாடி நீ. ஏய் ராத்திரி பார்ப்போம் என்னக்கா, ராத்திரி மீதி கதையெல்லாம் நம்ம ராத்திரி பார்த்து பேசுவோம். சரிடி சரிடி, போயிட்டு வாடி போயிட்டு வாடி. பாவம் அவ கிடக்கா, அவசரத்துக்கு வேலைக்கு வேற போகணும். கொத்தனார் என்ன சொல்றானோ தெரியல அவளையே.
என்னாச்சு, டீ வாங்கிட்டு வர போறேன்னு சொல்லிட்டு போனா இன்னும் ஆளை காணும். டீ வயிறு வேற கடபடா கடபடாங்குது. ஆ, நமக்கு வேற இந்த பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு, கேட்டுக்கிட்டு எவ்வளோ நேரம் இருக்குது. அதாவது கண்ணு தெரிஞ்சாலாவது நம்மளாவது போயிட்டு வரலாம், இன்னும் ஆளை காணும்.
என்னங்க என்னங்க?
வா சீலா வா. என்ன டீ வாங்க போன உனக்கு இவ்வளவு நேரமாகுதா? நானும் எவ்வளவு நேரம் இப்படி இருக்கிறது, போர் அடிக்குது. எங்கடி இவ்வளவு நேரம் ஆயிட்டு?
ஏங்க டீ கடை மணிகாரர் அவரு ஊருக்கு போயிருக்காராங்க. என்னங்க பண்ண, டீ இல்லைங்க. நான் வீட்டில் எதுவும் காப்பி தூள் சீனி எதுவும் இல்லை. நான் போய் கடைக்கு போய் டீ தூள் சீனி எல்லாம் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு போட்டு தருவாங்க.
ஏமா தாயி, உன் டீ வேணாம் ஒண்ணு வேணாம் தான். நான் உன் டீயை குடிக்க வேண்டாம்னு சொல்லி தானே நான் டீ கடையில போய் டீ வாங்கி குடிக்கிறேன்.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? கவலையே படாதீங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு போட்டு கொடுக்குற டீல நீங்கள் இதுக்கப்புறம் டீ கடை டீயை நீங்கள் மறந்துடுவீங்க. கவலையே படாதீங்க. இப்போ போய் சூப்பராக உங்களுக்கு ஒரு நல்ல டீயை போட்டு கொண்டு வரேன். இதை பார்த்தீங்க அப்படின்னா டிவியில் வர விளம்பரத்தை விட நீங்கள் சூப்பராக ரசிப்பீங்க. இருங்க, இதை நான் போய் போட்டு போட்டு கொண்டு வரேன்.
தாத்தா தாயி, என்ன நீங்க கொலை பண்ணனே முடிவு பண்ணிட்டியா? உன் டீயை போட்டு நான் சாப்பிட்டு நான் செத்து போகணும், அதானே உன் ஆசை. கண்ணு தெரியாத இவனை வச்சு என்ன பண்ண அப்படின்னு சொல்லி தானே நீ நினைக்கிற. அடி ஆத்தா, உன் டீயை வேணாம் தான் எனக்கு, நான் செவனேன்னு படுத்து வைக்கிறேன்.
அடியா டீ, என்னங்க இப்படி இம்புட்டு டப்புன்னு ஒரு சுக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்க? அப்படிலாம் இல்லைங்க. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷங்க. நீங்கள் என் கண் கண்ட தெய்வம். கவலையே படாதீங்க. உங்களுக்கு ஒரு உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்பட விட மாட்டேன். இந்த டீயை வேணா நானே முதல்ல குடிச்சு உங்களுக்கு காமிச்சிட்டு கொடுக்குறேன், போதுமா? இருங்க, நான் டீயை போட்டு எடுத்துட்டு வரேங்க.
போ போ, இன்னைக்கு டீயை சாப்பிட்டு நான் என்ன நிலைமைக்கு ஆக போறேனோ தெரியல. சரி வரட்டும், வர வரைக்கும் நம்ம டீயை குடிச்சுக்குவோம், வேற வழி இல்லை இன்னைக்கு. கடவுளே, நீ ஏதாவது ஆச்சுன்னா நீ தான்ப்பா என்ன காப்பாத்தணும்.
எல்லாரும் ஜோரா கை தட்டுங்க. நான் மேல இருந்து கீழே குதிச்சு டைவ் அடிக்க போறேன். டேய் மவனே, இவெல்லாம் சொல்றதெல்லாம் காதுக்க விடாதடா. நீ உளுந்து எந்திரிச்சாதான் சாகசம் பண்ண முடியும். அப்பதான் உலகம் உன்னை பாராட்டும். உளுந்து அடிபடுறதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. நீ ஜெயிச்சு வரணும்டா. நீ குதிடா மவனே, நான் பாத்துக்கிறேன். உனக்கு சப்போர்ட் நான் தரேன்டா. சரிம்மா சரிம்மா, சூப்பர்மா சூப்பர்மா. நீ ஒருத்தி தாம்மா எனக்கு சப்போர்ட் பண்ற. இதோ பாரு, நான் நாளைக்கு டிவியில் நியூஸ் பேப்பர்ல எல்லாத்துலயும் நான் பாப்புலர் ஆகணும். அதுக்கு ஒரே வழி, இது மேல இருந்து நான் கீழே குதிச்சா மட்டும்தான் வர முடியும். சரியா? நீ போக்கா, நான் இப்போ எப்படி குதிக்கிறேன்னு மட்டும் பாருக்கா.
தம்பி இதெல்லாம் வேணாம்டா, ப்ளீஸ்டா. நீ இந்த உற்சாகத்துலலாம் வராத, உன்னை பேப்பர்ல டிவில ஏதாவது தெரியணும்னா அப்ப வேற மாதிரிலாம் இருக்குடா ஐடியா. நீ கவலையப்படாதடா.
அப்படிலாம் முடியாதுக்கா. அப்படிலாம் ஓசியில எவனும் காட்ட மாட்டான். இந்த மாதிரி ஏதாவது செஞ்சா மட்டும்தான் ஓசியில டிவிலையும் பேப்பர்லையும் என்ன காட்டுவாங்க.
ஏய், அதுக்காண்டி இப்படிலாம் பண்ணாதடா. டேய், நல்லா சொல்றேன் கேட்டுக்க. ஏதாவது சாதிச்ச அப்படின்னா கண்டிப்பா நீ பேப்பர்லயோ டிவிலயோ வருவாடா. ப்ளீஸ்டா தம்பி, எனக்குன்னு நீ ஒரே ஒருத்தன் கண்ணே கண்ணே தம்பி ஒரே ஒருத்தன் தான்டா இருக்க. வாடா தம்பி, நான் உன்னை டிவிலயும் பேப்பர்லயும் எப்படியாவது வர வச்சிருக்கேன்டா.
டேய் மானே, இவ பேச்ச கேட்காதடா. நீ குதிடா, நானும் ஃபேமஸ் ஆயிடுவேன். என்னையும் பேப்பர்ல டிவிலையும் காட்டுவாங்க. <laughs> நீ இவ பேச்சல கேட்காத, சீக்கிரம் குதிடா, எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் எப்பா, யாரப்பா அது அங்க ஒரே குற்றாலத்துல மேல இருந்து குதிக்கிறேன் குதிக்கிறேன்ட்டு? இருங்க நான் வாரேன். தம்பி சொல்றா கேளு, ஒழுங்கா மேல இருந்து கீழே இறங்கிரு. இல்ல அப்படின்னா குடும்பத்தோட உங்க எல்லாரையும் கைது பண்ண வேண்டிய வரும். சார் சார் அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க சார். ஒன்றும் தெரியாத பையன், சின்ன பையன் சார் அவன். யாரு இவனா? இவனுக்கா ஒன்றும் தெரியாத பையன் மேல நின்னுக்கிட்டு கீழே குதிக்காம குதிக்கான்னு சொல்லிட்டு குதிக்காம இவ்வளவு நேரம் காட்டிக்கிட்டு இருக்கான்.
ஐயா சார், இவன் குடிக்கல அப்படிங்கிறதா உங்களுக்கு பிரச்சனையா? ப்ளீஸ் சார், கையெடுத்து கும்பிடுறேன், அவனை எப்படியாவது காப்பாத்துங்க சார்.
சார் சார் ஒன்றும் பண்ணாதீங்க சார், நான் உடனே போய் கீழே இறங்கி வந்துடுறேன் சார். அப்படி வாடா வலிக்கு கீழே வந்தியா ஒழுங்கா? இல்லைன்னா மாவன ராஜ்கல் உங்க எல்லாரையும் சேர்த்து போலீஸ் ஸ்டேஷன்ல நீங்க கொண்டு போய் விட்டுருப்பேன். சார் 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 அதெல்லாம் எதுவும் வேணாம் சார், மன்னிச்சு விட்டுருங்க சார். சும்மா தான் சார், ஒரு சும்மா ஒரு பாவலா காட்சி தான் நான் அப்படி சொன்னேன் சார். உனக்கு யாரா அந்த மாதிரி ஐடியா கொடுத்தா மேலே ஏறி நின்று குதிக்கணும் குதிக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விளையாட்டுலாம் விளையாடக்கூடாது சரியா? இது இதுக்கு ஐடியா கொடுத்தது யார் முதல்ல அதை சொல்லு. சார் இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் அம்மா தான் சார். எங்கள் அம்மா தான் ஐடியா கொடுத்தா பேப்பரில் டிவியில் வரணும்னா இந்த மாதிரி ஏதாவது பண்ண பேப்பரில் டிவியில் வந்துடலாம்னு சொல்லி எங்கள் அம்மா தான் சார் ஐடியா கொடுத்தா. முதல்ல எங்கள் அம்மாவை கைது பண்ணுங்க சார்.
ஆமா சார், ஆமா சார், எல்லாம் எங்க அம்மா தான் சார் இதுக்கு காரணம், மூல காரணமே. நான் சொல்லியே இருந்தா, பாப்புலர் ஆகணும்னா, பாப்புலர் ஆகணும்னா இந்த மாதிரி ஏதாவது பண்ணாதான் பாப்புலர் ஆக முடியும்னு சொல்லிட்டு எங்க அம்மா தான் சார் இதற்கெல்லாம் காரணம். முதல்ல எங்க அம்மாவை கைது பண்ணுங்க சார். கொண்டு போய் நாலு நாள் உள்ள வைங்க, அப்பதான் எங்க அம்மா சரிப்பட்டு வருவா.
என்னம்மா சொல்றீங்க? உங்க பிள்ளைக்கு இந்த மாதிரி தான் ஐடியா அறிவுரை சொல்லி கொடுப்பி வளர்ப்பீங்களா? எங்கம்மா உங்க வீட்டுக்காரரு? சார் சார் அது வந்து என் வீட்டுக்காரர் வரல சார். அவர் வீட்டிலே விட்டுட்டு நாங்கள் மட்டும் தான் சார் வந்தோம். ஏமா அவர் வரல உங்க கூட? ஏன் அவரை விட்டுட்டு வந்தீங்க நீங்க? சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். அவர் வந்தாருன்னா தண்ணி அடிச்சுக்கிட்டு ரகலை பண்ணிட்டு இருப்பாரு சார். அதனால தான் சார் நாங்கள் அவரை கூட்டிட்டு வரல. ஒன்று அப்பா வந்தால் தண்ணி அடிச்சுட்டு ரகலை பண்ணுவாருன்னு, இல்லை அப்படின்னா புள்ளை இந்த மாதிரி மேலே நின்றுக்கிட்டு குதிப்பேன் குதிப்பேன்னு பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணுவீங்க. இதான் உங்கள் வேலை என்ன?
சார் சார், எனக்காக ஒரே மன்னிச்சு விட்டுருங்க சார். இனிமே இந்த மாதிரி ஒரு தப்பு நடக்கவே நடக்காது சார். நான் பாத்துக்கிறேன் சார். ப்ளீஸ் என் முகத்தை பார்த்து ஒரே தடவை மன்னிப்பு கொடுங்க சார். ப்ளீஸ் சார். என் மூஞ்ச பாருங்க சார், பால் வடிகிற முகம் சார் இது.
யாரும்மா நீ? பால் வடிகிற முகமா? சரி சரி, ஏதோ போனா போதுன்னு பாவப்பட்டு விடுதேன் சரியா? ஏதோ ஒரு பொம்மைக்கு ரெண்டு கண்ணு ஒரு வாய் வச்ச மாதிரி இருக்கு. நீ நீ பாவமா? இது பால் வடிகிற முகமா? வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கு. எந்த சிமெண்ட்டை பூசினியோ முகத்துக்கு தெரியல. சரி போங்க போங்க, இதோட நான் உங்களை மன்னிச்சு விடுதேன் சரியா? இதான் லாஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் வார்னிங் உங்களுக்கு. இதுக்கப்புறம் உங்களை நான் பார்த்தேன் இந்த குற்றாலத்து மலையில அவ்வளோதான், குரங்கு கிட்ட பிடிச்சி கொடுத்து விடுவோம் பார்த்துக்கிடுங்க.
ஏமா ஏமா சார் மன்னிச்சு விட்டாருமா, வாங்கம்மா நம்ம ஊரு பொட்டி படுக்கைய தூக்கிட்டு ஊருக்கே ஓடி போயிருவோம்.
ஆமா பிள்ளைங்களா வாங்க போயிடலாம். இதுக்கப்புறம் நம்ம இங்க இருந்தா நல்லது கிடையாது, மோசமாயிரும். சரி வாங்க நம்ம ஊருக்கு போய் அந்த மனுஷன் என்ன பண்ணாருன்னு சொல்லி பார்ப்போமா? சரி நமக்கு சாயந்தரம் தான் ட்ரெயின் இருக்கு, வாங்க ஏதாவது போய் சாப்பிடுவோம் முதல்ல. ஏ ஹையா, நம்ம ஊருக்கு போறோம் ஊருக்கு போறோம் வீட்டுக்கு போறோம் வீட்டுக்கு போறோம். எல்லாரும் பாடுங்க பிள்ளைங்களா. நாங்க வீட்டுக்கு போறோம் வீட்டுக்கு போறோம் ஊருக்கு போறோம் ஊருக்கு போறோம். ஆஹா ஆஹா ஓஹோ.
டேய் தம்பி, நீ மாத்தி மாத்தி பாடுறடா, கரெக்டா பாடணும்டா.
எப்படி பண்ணாக்கா அதே வார்த்தையை தானே நானும் சொன்னேன். இதுல என்ன இருக்கு? ஏமா வண்டி ரொம்ப ஃபாஸ்டா ஓட்டாதம்மா, ஸ்லோவா ஓட்டுமா. வீட்டுக்கு போறோமோ இல்லையோ மேலோகத்துக்கு போயிட போறோம். நான் பெத்த மகாராஜ பிள்ளைகளா டேய், நான் எனக்கு வண்டி நல்லா ஓட்ட தெரியும், கவலையே படாதீங்க. உங்க அப்பா கூட இப்படி உட்காந்து பயப்படவே பயந்துகிட்டு இருப்பாரு. நான் வண்டி எப்படி ஓட்டுறேன்னு மட்டும் பாருங்க, அழகா ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம வீட்டுக்கு போறோம் சரிங்களா?
டேய் தம்பி, உண்மையிலேயே நீ மேல இருந்து குதிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும் தெரியுமாடா? ஏற்கனவே நீ எலும்பு குச்சியா தான் இருக்க, கையும் காலும் எலும்பு குச்சி தான். விழுந்து உடைஞ்சிருந்தா சுக்கு நூறா போயிருப்ப. அப்புறம் உண்மையிலேயே டிவிலயும் பேப்பர்லயும் வந்திருப்ப. ஆனா அதை பாக்குறதுக்கு நீ தான்டா இருந்திருக்க மாட்ட. இனிமேலாவது இந்த மாதிரிலாம் பண்ணாதடா. யார் உயிர் தம்பி, நீ தான்டா.
சரி சரி போதக்கா, இனிமேல் செய்ய மாட்டாக்கா, கவலைப்படாதக்கா. எனக்கு உன் மேலே ரொம்ப பாசம் உண்டுக்கா. நான் விழுந்து ஒன்றா இருக்க மாட்டேன். நான் பேக்கில் பேராசூட் வச்சிருந்தா அது யாருக்கும் தெரியாது. அதனால தான் நான் தைரியமாக குதிக்கிறேன்னு சொன்னேன். அப்படிலாம் ஒன்றும் விழுந்து அடிப்பட மாட்ட ஆள் கிடையாது. சரி இனிமேல் நான் வந்து வேற ஒரு ஐடியா வச்சிருக்கேன், கவலையே படாத. அடுத்த எபிசோட்ல நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. மகனே ஏதாவது செய்யறதா இருந்தாலும் அம்மாட்ட சொல்லிட்டு செய்யறா. அம்மா நல்லா மேக்கப் போட்டுட்டு வந்து நிற்பேன். அப்பதான் என்ன வந்து நல்லா போட்டோ கிட்ட சூப்பரா இருக்கும். போட்டோ எடுத்தாங்கன்னா அழகா பாக்குறதுக்கு நான் வந்து நல்லா அப்படி கச்சிதமா கிளீனா அழகா தெரிவேண்டா.
ஏன் அம்மா வா, மேக்கப் போட்டு வரேன்னு சொல்லுது, இதான் நியாயமாமா? புள்ள உயிர் முக்கியமா உனக்கு அழகு போட்டு மேக்கப் காட்டுறது முக்கியமாமா? என்னம்மா நீ ஒண்ணு?
நம்ம இருக்கோம் அப்படின்னு ஒரு நாலு பேருக்கு தெரியணும்னா நம்ம என்னன்னாலும் செய்யலாம். அதுக்காக நம்ம எந்த இடத்துக்கு வரைக்கும் வேணாலும் நம்ம போகலாம்.
சரி போதும் போதும், இன்னைக்கு கண்டென்ட் முடிஞ்சிச்சு. அடுத்து நம்ம எல்லாரும் மூணு பேரும் ஒண்ணா சேர்ந்து கோரஸா சொல்ல வேண்டிய டைலாக்கை சொல்லுவோமா?
ஓ தாராளமா சொல்லலாமே.
தாராளமா ஓ அப்படியா, வாங்க நம்ம மூணு பேரும் சேர்ந்து ஒண்ணா கோரஸா சொல்லலாம்.
எங்க சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஆதரவு தொடர்ந்து கொடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தொடர்ந்து கொடுங்க. Tata, bye bye.